இன்று 1-12-2025 விசுவாவசு வருடம் கார்த்திகை 15 திங்கட்கிழமை, வளர்பிறை ஏகாதசி திதி மதியம் 2:36 மணி வரை. அதன்பின் துவாதசி திதி. ரேவதி நட்சத்திரம் இரவு 7:52 மணி வரை. அதன்பின் அஸ்வினி நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 6லிருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30லிருந்து 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் இரவு 7:54 மணி வரை. சிம்மம், அதன்பின் கன்னி. பொது முகூர்த்த நாள். சிவன் கோயிலில் சங்காபிஷேகம், ஏகாதசி விரதம். சூரிய உதயம் காலை 6:18 மணி. அஸ்தமனம் மாலை 5:43 மணி. சந்திர உதயம் மதியம் 2:35 மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை 2:30 மணி. மேஷராசி அன்பர்களே, எடுத்த வேலைகளை நடத்தி முடிக்கும் நாள். நேற்றைய பிரச்சனைகள் தீரும். செலவு அதிகரித்தாலும் நீங்கள் எடுக்கும் வேலையில் வெற்றி உண்டாகும். வரவு செலவில் கவனமாக இருங்கள். இன்று யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். ரிஷபராசி அன்பர்களே, நினைத்தது நடந்தேறும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி புரிவர். செல்வாக்கு அதிகரிக்கும். செயல்கள் ஆதாயமாகும். பொருளாதார நிலை உயரும். மிதுனராசி அன்பர்களே, வியாபாரத்தில் ஆதாயம் காணும் நாள். புதிய முயற்சி வெற்றியாகும். திட்டமிட்டு செயல்படுவதால் நன்மை உண்டாகும். தொழில் நெருக்கடியை சரி செய்வீர். உங்கள் அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் கூடும். கடகராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். பெரியோர் ஆதரவால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். போராட்ட நிலை மாறும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். திட்டமிட்டபடி உங்கள் வேலைகள் நடந்தேறும். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். சிம்மராசி அன்பர்களே, இன்று மாலை வரை வேலைகளில் தடை இருக்கும். அதன் பின் நிலைமை சீராகும். கவனமாக செயல்படுவதால் நெருக்கடி நீங்கும். புதிய முயற்சிகள் இன்று மாலை வரை வேண்டாம். எதிர்பாராத பிரச்சனைகள் தோன்றினாலும் அதை சமாளித்து ஆதாயம் காண்பீர்.
கன்னிராசி அன்பர்களே, இன்று மாலை வரை வேலை லாபமாகும். அதன் பிறகு சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எச்சரிக்கை அவசியம். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வரவேண்டிய பணம் வரும். தொழிலில் எதிர்பார்த்த வருவாயை அடைவீர். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். துளாராசி அன்பர்களே, யோகமான நாள். உடல்நிலை சீராகும். நீண்ட நாள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொழில் போட்டியாளர்கள் பலமிழப்பர். இழுபறியாக இருந்த வேலை முடியும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். குடும்பத்தினர் தேவைகளை பூர்த்தி செய்வீர். விருச்சிகராசி அன்பர்களே, சந்திக்க நினைத்தவரை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். உறவினருடன் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். உழைப்பாளர் நிலை உயரும். தனுசு ராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்கள் ஆதரவு நன்மை தரும். பணியிடத்தில் கொடுத்த வேலையை முடிப்பீர். சிறு வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த வருமானம் வரும். உங்கள் திறமை வெளிப்படும். மகர ராசி அன்பர்களே, தடைகள் விலகும் நாள். பணியாளர் ஒத்துழைப்பால் திட்டமிட்ட வேலை நடந்தேறும். வரவேண்டிய பணம் வரும். தொழில் முன்னேற்றம் அடையும். அலுவலக பிரச்சனைகள் விலகும். தக்க சமயத்தில் நண்பர்களின் உதவி கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, வியாபாரிகள் எண்ணம் நிறைவேறும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். நினைத்தவற்றை நடத்தி முடிப்பீர்கள். உறவினர் இல்ல நிகழ்ச்சியில் பங்கேற்பீர். மீனராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள். துணிச்சலாக செயல்பட்டு எடுத்த வேலைகளை முடிப்பீர். அலுவலகத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். நண்பர்களிடம் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். இழுபறியாக இருந்த வேலைகள் மாலையில் நடந்தேறும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும்.